உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா. ஏற்றமான ஏற்க ஏற்றமும் எதிர்பாராத மாற்றமும் கொண்ட விருச்சிக ராசியில் உதித்த வியூகங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். அனுசம் கேட்டை விசாகம் நான்கு என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தில் உதித்த தனபாக்கியம் பால்பாக்கியம் பெற்ற மண்மனை பூமியோகம் சிரத்து யோகத்தை பெற்ற முருகப்பெருமானின் அருளாசி பெற்ற திருச்செந்தூர் திருச்செந்தூரானின் அருளாசி பெற்ற விருச்சிக உதித்த பெருமான்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கம். இந்த ஜூலை மாதத்தை பார்க்கும் பொழுது ஜூலை மலர்களே ஜூலை மலர்களே என்று சொல்லும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் இந்த ஜூலை மாதம் முழுவதும் உங்கள் வாழ்க்கையை தனக்காரன் பெரும் பணக்காரன் என்று சொல்லக்கூடிய தனாதிபதி யோகாதிபதி குரு பகவான் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்தை உட்கார்ந்து கொண்டு இரண்டாம் வீட்டை பார்ப்பது அபூர்வ தனயோகம். அவருடன் குரு பகவானும் இணைந்து சூரிய பகவானும் இணைந்து உங்களுக்கு பத்து கூடிய சூரிய பகவானும் இணைந்து இரண்டாயிரத்தி பணபரபதி யோகமும் அரசியலை மாற்றமும் ஏற்றமும் இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த ப முப்பது மாதத்துக்கு கிடைக்கும், இந்த முப்பது நாட்கள் கிடைக்கப் போகின்றன. ஏழில் உள்ள சுக்கிர பகவான் மாளவியா யோகத்தில் அமையப்பெற்று வாக திடீர் வாகன யோகமும் திடீர் பணப்பறக்க யோகமும் செல்வாக்கு யோகம் கொடுத்து உங்களை மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் படுத்தவராய் இந்த சுக்கிர பகவான் உங்களை இந்த காலகட்டங்களில் ஆக்கப் போகின்றார். உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானே சிம்மம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் ஒரு தொழிலில் புதுத்தம்பையும் புது மகிமையும் வல்லமையும் கொடுத்து உங்களை மிகப்பெரிய ஓட்டத்தை வைக்கப் போகின்றார். சிவபெருமானுடைய வீட்டில் இருக்கும் முருகப்பெருமானும் கேது என்று சொல்ல ஞானக்காரன் உக்காண்டு உங்கள் குடும்பமாகவே சிவபெருமான் முருகன் விநாயகர் என்று சொல்லக்கூடிய அருளாசி பெற்று நீங்கள் தொழிலில் சூடுபிடிக்கக்கூடிய நேரத்தை இந்த மாத காலகட்டங்களே செய்கிறாங்க. இந்த மாத காலகட்டங்களில் நீங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் விநாயகர் ஆலயம் சென்று விநாயகர் ஆலயத்துக்கு முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வர வரத மமதன தானிய சம்ருத்திமே தேகிதாபய சுபாகா என்ற சுலோகத்தை நீங்கள் மனதார பதினாறு முறை பாட்டாக பாடி வழிபட்டு வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ராஜயோக பதவிகள் கிடைக்கும். நாளில் உள்ள கரும்பாம்பு பேசுமந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல ராஜாக்கள் சேவையுள்ளோம் வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவா. இன்னது கேளு. தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னமனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த புலிப்பாணி சித்தருடைய வளர்ச்சிப்படி நாளில் உள்ள கரும்பாம்பு ராகு இந்த யோகக்காரன் குரு பகவான் பார்க்கும் பொழுது மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் படுத்த பணம் படுத்தவராக மாற்ற போகிறாங்க. உங்கள் சனி பகவானும் உங்கள் வாழ்க்கைக்கு லாபத்தை பார்க்கும் பொழுது யோகங்கள் கிடைச்சி மிகப்பெரிய தனபாக்கியம் கொடுத்து இந்த மாத காலகட்டங்களை புதன் பகவான் அருளாசினால் வாழ்க்கை மிகப்பெரிய ஏற்றமும் மிகப்பெரிய மாற்றமும் கிடைக்க போகுது. வாய்ப்பு இருந்தால் ஜூலை மாதத்திற்குள் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் சென்று ஒரு வியாழக்கிழமை இரவு தங்கி அதிகாலையே புதன்கிழமை இரவு தங்கி அதிகாலை பன்னி இல விபூதி மெத்தியில் சாத்தி முருகப்பெருமானை தென்முகரான அப்பனை வழிபட்டு வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஏறுமுகம் கிடைப்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.